வணக்கம், வாழ்க வளமுடன். ருத்ராட்சம் அதோட சிறப்புகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ருத்ராட்சம் புனித சின்னம், தெய்வீக சக்தி கொண்டது. ருத்ராட்சத்தை கண்களில் தரிசிக்க லட்சம் மடங்கு புண்ணியம், ஸ்பரிசிக்க அதாவது தொட்டு பார்த்தா கோடி மடங்கு புண்ணியம். ருத்ராட்சத்தை கொண்டு ஜபம் செய்தால் பத்து கோடி புண்ணியம், அணிந்து கொள்ள நூறு கோடி புண்ணியம் என்று சொல்லி எடுத்தோடனே ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. புண்ணிய தீர்த்தங்களில் சென்று மூழ்குவதிலும் வேள்விகள் செய்வதிலும் கிடைப்பது எவ்வளோ பலன் கிடைக்குமோ அதோட அதிகமாக பலன்கள் ருத்ராட்சம் அணிவதால் கிடைக்கும். உடல் ரீதியாக ஆரோக்கியம் அளிப்பது, மனம் சார்ந்த வகையில் அமைதியை உண்டு பண்ணுவது ருத்ராட்சம். தோஷங்களை அண்டவிடாது பிணிகளை தடுக்கவும் பிணிகளை அகற்றவும் கூடியது ருத்ராட்சம். ருத்ராட்சத்தின் தங்கச்சத்து உண்டு. அது உடம்பில் உரசி கொண்டு இருப்பதால் குளிக்கிற போது ருத்ராட்சத்தில் பட்ட நீர், ருத்ராட்சம் அணிந்து குளிக்கும்போது ருத்ராட்சத்தில் பட்ட நீர் உடம்பில் படுவதால் அது நோய் நீக்கி ஆரோக்கியத்தை தரும் என்கிறார்கள். ருத்ராட்சம் அணிந்தவர் அனைவருக்கும் அனைவரும் கடவுள் அருகில் செல்லும் தகுதியுடையவர்களாக மாறுகிறார்கள்னு சொல்கிறாங்க. ருத்ராட்சம் ஆன்மீக அடையாளம் மட்டுமல்ல, ஆற்றல் மிக்கதோர் சாதனமும் கூட. அவை சக்தி வாய்ந்த மின்காந்த பண்புகளை கொண்டவை. மனதை சமநிலையில் வைத்து சாந்த உணர்வை தூண்டும், கவனம் ஒருமைப்படும், மனம் உறுதிப்படும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கும், ஆளுமையை மேம்படுத்தும் திறனும் ருத்ராட்சத்துக்கு உண்டு. ஆத்ம சாதகர்கள் தியானத்தில் தங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்த இது உதவும். நல்ல உறவுகளை பராமரிப்பதற்கு அன்பு போன்ற விரும்பத்தக்க பண்புகளை வளர்ப்பது, நினைவாற்றல் போன்ற திறன்களை வளர்ப்பது இவற்றில் ருத்ராட்சம் பயன்படுகிறது. ருத்ராட்ச மணிகள் இதய துடிப்பை கட்டுப்படுத்தி மூளைக்கு செல்லும் இரத்த அளவை சம சீராக்குகிறது. இது மன உளைச்சல் ஏற்படாமல் தடுக்கும். ருத்ராட்ச மணிகைகள் அதிர்வலைகளை உண்டு பண்ணும். வேண்டாத எண்ணங்களையும் விருப்பந்தகாத உணர்வுகளையும் மனதிலிருந்து வெளியேற்றும். ஆக்கப்பூர்வ எண்ணங்களையும் ஆர்வத்தையும் உண்டு பண்ணும். எதிர்மறை மனோபாவங்களுக்கு இடம் இருக்காது. மனமது வசமானால் சகலமும் வசம்தானே. ருத்ராட்சத்தில் உள்ள மின்காந்த அலைகள் இதயத்தில் மூளையின் பேரிலும் வியத்தகு விதத்தில் வேலை செய்கிறது. இரத்த ஓட்டம், சுவாசம் இவை மேம்பட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திலும் அபிவிருத்தி எல்லாவற்றிலும் மேலாக ஆன்ம பலம் பெருகுவதற்கும் ருத்ராட்சம் உதவுகிறது. இந்த ருத்ராட்சம் படித்தவர்கள், படிக்காதவர்கள், சமூகப்படியில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடின்றி ருத்ராட்சம் அணிந்தாலே மேலோராக மதிக்கப்படுவர்.
இந்த ருத்ராட்சம் கோயில் குருக்கள் துறவிகள் தான் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்பதிலே தெய்வ நம்பிக்கை உள்ள எவரும் அணியலாம். வழிபாடு, நீராடல், தானம் பண்ணுதல், தர்ப்பணம், திருமண நிகழ்ச்சி, வீடு குடி புகுதல் போன்ற நிகழ்ச்சியிலும் நற்பயன்கள் பெற இந்த ருத்ராட்சம் அணியலாம். கங்கை போன்ற புனித நீரில் நீராடிய புண்ணியம் ருத்ராட்சை அணிவதில் கிடைக்கிறது என்ன சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ருத்ராட்சத்தோட சிறப்புகள் சொல்கிறாங்க. இன்னும் நம்ம சில பதிவுகளில் ருத்ராட்சத்தோட சிறப்புகளை தொடர்ந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன்.